Hi friends, welcome back to my channel Annai Homes and Enterprises. Residential and investment பர்பஸ்க்கு சென்னை சிட்டி ஸ்ரீபெரும்புதூருக்குள்ள பிளாட் சர்ச் பண்ணுறீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. மிடில் ஆஃப் the சிட்டிங்க. சென்னை குன்றத்தூர்லேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிற ஹைவேல தாங்க நம்ம சைட் இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பிஃபோர் that இப்படி வர்த்தான சைட் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்து மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். நம்ம சைட் பார்த்தீங்கன்னா வீடுங்களுக்கு மத்தியில் ரெசிடெண்ட்டான பிளாட்டாக இருக்குங்க. DTCP அப்ரூவ்டான பிளாட்டுங்க. சென்னையோட ஹாட் லொக்கேஷனான குன்றத்தூர் ஸ்ரீபெரும்புதூர் அமரம்பேட்டில் தாங்க நம்ம சைட் இருக்குது. Kundrathur to Amarambedu, Sriperumbudur to Amarambedu, Padappai to Amarambedu, Tambaram to Amarambedu, அப்புறம் திருமுடிவாக்கம் டு அமரம்பேடு, இப்படி எந்த மெயினான லொக்கேஷனில் இருந்தாலும் நம்ம சைட்டுக்கு ஈஸியாக வந்துடலாங்க. சிட்டிக்குள்ளே ரெசிடென்டல் பிளாட் அப்ரூவ்டாக இருக்குங்க. இப்போவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாங்க. பட்டா டாக்குமெண்ட்ஸ் அப்புறம் எல்லாமே உங்களுக்கு கிளியராக வந்துடுங்க. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா 30க்கு 40ன்னு, 40க்கு 60ன்னு டோட்டலாக 1200 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வர லேண்ட் ஏரியா இருக்குங்க. இதில் 30 பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஃபேஸிங் பார்த்தோன்னா நார்த், சவுத், ஈஸ்ட், வெஸ்ட்டுன்னு 4 ஃபேஸிங்லேயும் இருக்குங்க. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட், குரோம்பேட், தாம்பரம், பல்லாவரம் இப்படி எல்லாமே 7 கிலோமீட்டர்ஸில் வந்துடுங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா போரூர், வடபழனி, சாலிகிராமம் எல்லாம் ரொம்ப கிட்டவே இருக்குங்க. ஃப்யூச்சர் அப்ரிசியேஷன் வேல்யூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகுங்க. ரெசிடென்டலுக்கு இது பெஸ்ட் பிளேஸ் தாங்க. நம்ம சைட்டில் இருந்து லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் ரொம்பவே nearby. Kundrathur Sriperumbudur register office, in and around educational institution நியர்பையாகவே இருக்குங்க. Vivekananda Vidyalaya school, Matha engineering college, saint Joseph college, Sri Kumaran college, Matha arts and science college, JK tyres, அது மட்டும் இல்லாமல் சோமங்கலம் GH hospital, அப்புறம் நூறுக்கணக்கான கம்பெனிஸ் இங்கே பக்கத்துலேயே இருக்குங்க. இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு பார்த்தோன்னா இருங்காட்டுக்கோட்டை, காட்ரம்பாக்கம், சிப்காட் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம சைட்க்கு க்ளோஸராகவே தாங்க CIT, Chennai institute of டெக்னாலஜின்னு எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. குன்றத்தூர் ஸ்ரீபெரும்புதூர் பார்த்தோம்னா பிஸியஸ்ட் ஏரியாங்க. ஸோ உங்களுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிளாக இருக்குங்க. தாம்பரம்லேருந்து 10 மினிட்ஸில் பஸ்ஸும் அவைலபிளுங்க.
ஏர்போர்ட்டும் ரொம்ப அருகாமையிலேயே இங்கே இருக்குங்க. இப்படி நம்ம சைட்டை சுற்றி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்க நம்ம சைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெறும் 14 லேக்ஸ் தாங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியுங்க, இப்போவே நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்ட்டு. உங்களுக்காக நாங்கள் இங்கே இருக்கோங்க. சீக்கிரமாக வந்து சைட்டை பார்த்து பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிவிடுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸாக பண்ணி தரோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.